இன்றைக்கு வந்து நாங்கள் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பதினெட்டு ஜிஎஸ் பிரிவுகளை உள்ளடங்கிய மணக்காடு பிரதேசத்திலே நாங்கள் இன்று ஜனாதிபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி பொதுத் தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர் கள களமிறங்கி இருக்கின்ற ப அரியநேந்திரன் அவர்களுக்கான தீவிர பரப்புரை பணியிலே இன்று நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு இந்த ஜனாதிபதி தேர்தல் காலங்காலமாக சிங்கள பேரினவாத அரசு எங்களை எங்களுடைய இனப்பிரச்சனையை கடந்த காலத்தில் இருந்த எட்டு ஜனாதிபதிகளும் எங்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள். எங்களுடைய இனப்பிரச்சனை கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வருடங்களாக இங்கே தீர்க்கப்படாமல் காணப்படுகின்றது. எட்டு ஜனாதிபதிகளும் பல வாக்குறுதிகளை தந்து எங்களது மக்களை ஏமாற்றித்தான் இருக்கிறார்களே தவிர எங்களுடைய இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை இன்று வரை தருவதற்கு தயார் நிலையிலே இல்லை. ஆகவே நாங்கள் யுத்தம் முடிவடைந்து கூட இன்று பதினைந்து வருடங்கள் ஆகின்றது. பதினைந்து வருடங்கள் ஆகியும் இன்று நாங்கள் ஒரு தீர்வில்லாமலே இன்று தமிழ் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய தமிழ் மக்களுக்கான ஒரு அதிகார பகிர்வு உடைய ஒரு சமஷ்டி முறைய முறையிலான ஒரு ஆட்சியை இந்த தமிழர்கள் விரும்புகிறார்கள். ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு தீர்வை வலியுறுத்தி இந்த தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கி இருக்கின்றோம். அதே போன்று அரியநேந்திரன் என்பவர் அவர் ஒரு ஜனாதிபதியாக போகிறதில்லை. ஆனால் எங்களுடைய இனத்தினுடைய ஒரு குறியீடாக, எங்கள் இனத்தினுடைய ஒரு குரலாக அவர் ஒலித்து கொண்டிருப்பார். அவருக்கான வாக்குகளை நாங்கள் போட்டு எங்களுடைய இனப்பிரச்சனையினுடைய தீர்வை வலியுறுத்தி நாங்கள் சர்வதேசத்துக்கும் வரப்போகின்ற ஜனாதிபதிக்கும் சிங்கள பேரினவாத தலைவர்களுக்கும் நாங்கள் ஒன்றை கூறு கூறும் செய்தியாக, வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழர்கள், அதே போன்று மலையகத்திலே வாழ்கின்ற தமிழர்கள், தென்னிலங்கையிலே வாழ்கின்ற தமிழர்கள் எல்லோரும் ஒருமித்த குரலாக ஒருமித்த சின்னமான எங்களது சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து எங்களது உரிமையை வெல்வதற்கான ஒரு வழியை திறப்பதற்கான ஒரு தேர்தல் களமாக இதை தமிழர்கள் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக எங்களுடைய பயணம் மணக்காடு தொடக்கம் கேவில் வரையும், கேவில் அங்கே முள்ளியான் வரையும் எங்களுடைய பயணம் தொடரும். வீடு வீடாக சென்று நாங்கள் எங்களுடைய பரப்புரைகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். நன்றி.